Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 2ஆம் அத்தியாயம், ஈசனும் ஆசானும். அதில் நம் அறிவை மீறிய மகான்களின் போக்கு. மகான்களின் போக்கு, ஈஸ்வரனின் போக்கு நம்முடைய சின்ன புத்திக்கு புரியாது. ஆகையால் நாம் இந்த புத்தியை கொண்டு முடிவு பண்ணி அபச்சாரத்துக்கு ஆளாகிவிடக்கூடாது. நம் புத்திக்கும் புரிகிற மாதிரி சிலவற்றுக்கு கதை புராணங்களில் பெரியவர்கள் காரணம் காட்டி இருக்கிறார்கள். அவற்றை நம்பி எடுத்துக்கொள்ள வேண்டும். சுந்தரமூர்த்தி, பறவை, சங்கிலி ஆகியவர்களிடம் பிரேமையாய் இருந்தார் என்றால் சட்டென்று அவரை பற்றி கண்ணா பின்னா என்று நினைத்துவிடக்கூடாது. அவர்கள் அந்நிய ஜாதி, அதிலும் ஒருத்தி போகப்படாத தெருவை வீட்டைச் சேர்ந்தவள் என்பதால் அவர்களையும் குறைவாக நினைத்துவிடக்கூடாது. பரவை நாச்சியார், சங்கிலி நாச்சியார் என்று அவர்களை நிரம்ப மரியாதை கொடுத்தே தொன்று தொட்டு சொல்லி வருவதிலிருந்து அவர்கள் எத்தனை உயர்ந்த சீலமும் பக்தியும் உள்ளவர்களாய் இருந்திருக்க வேண்டுமென்று புரிந்து கொள்ளலாம். அவர்கள் யார்? சுந்தரமூர்த்தி யார்? சாஸ்திரோக்தமாக அவர் கல்யாணம் பண்ணி கொள்ள போனபோது விருத்த வேதியராக வந்து ஓலையை காட்டி அவரை தன் அடிமை என்று ரூபித்து அவர் கிரகஸ்தாசிரமம் போகாமல் தடுத்த ஈஸ்வரனே அப்புறம் அவரை இந்த பெண்களிடம் சேர்த்து வைப்பானேன்? அதற்காக போகப்படாத இடத்துக்கு தானே தூது போவானேன் என்பதற்கெல்லாம் பெரிய புராணத்தின் ஆரம்பத்திலேயே பதில் இருக்கிறது. சுந்தரமூர்த்தி பூலோகத்தில் பிறப்பதற்கு முன்பு கைலாசத்தில் ஈஸ்வரனுக்கு நெருங்கிய பார்ஷதராக கிங்கரராக இருந்தவர். அப்போது பரவை நாச்சியாரும் சங்கிலி நாச்சியாரும் அம்பாளுக்கு சகிகளாக இருந்தனர். ஒரு நாள் அவர்கள் இரண்டு பேரையும் சுந்தரர், அப்போது ஆலால சுந்தரர் என்று அவருக்கு பெயர், அவர்களை நந்தவனத்தில் பார்த்தார். பரஸ்பரம் அவர்களுக்குள் பிரேமை ஏற்பட்டு விட்டது. கைலாசத்தில் இந்த மாதிரி காதல் கீதல் என்று நடப்பது ரொம்ப தப்பு என்றுதான் ஈஸ்வரன் அவர்களை பூலோகத்தில் பிறக்கும்படி சபித்து அதிலேயே கருணையோடு அந்த ஜென்மாவில் அவர்கள் தங்கள் ஆசையையும் பூர்த்தி செய்து கொள்ளட்டும் என்று அனுகிரகம் பண்ணினான். இம்மாதிரி நமக்கு விசித்திரமாக ஒவ்வாததாக தோன்றுகிற பலவற்றுக்கு காரணம் புராணங்களில் கொடுத்திருக்கிறது. நாம் தான் அவசரப்பட்டு ஒன்றையும் பார்க்காமல் கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பித்து விடுகிறோம். சிலவற்றுக்கு காரணம் சொல்லி இருப்பதிலிருந்தே சொல்லாமல் விட்டவற்றுக்கும் ஏதாவது காரணம் இருக்க வேண்டுமென்று புரிந்து கொள்வதுதான் முறை.
பறவை சங்கிலி விஷயமாக சுந்தரமூர்த்தியை பற்றி குறைத்து நினைப்பவர்கள் இன்னும் சில விஷயங்களையும் சேர்த்து பார்க்க வேண்டும். பத்னி என்று ஒரு கன்னிகைக்கு அவர் சாஸ்திரோக்தமாக தாலி கட்டி தாம்பத்தியம் ஆரம்பிக்கவிருந்த சமயத்தில்தான் ஈஸ்வரன் அவரை இழுத்தான். அவரும் உடனே அவனுக்கு மீளா அடிமை என்று சொல்லிக்கொண்டு குடும்ப வாழ்க்கையை துச்சமாக தள்ளிவிட்டு கோயில் கோயிலாக சுற்று புறப்பட்டு விட்டார். அப்போது ஒரு ஊருக்கு அவர் போனபோது அங்கே இருந்த கோட்புலி நாயனார் என்ற பெரியவர் நல்ல குணவதிகளாகவும் சௌந்தரியவதிகளாகவும் இருந்த தம்முடைய இரண்டு புத்திரிகளையும் சுந்தரமூர்த்திக்கு அர்ப்பணம் பண்ணி இவர்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சிங்கடி, வனப்பகை என்ற அந்த பெண்களும் வந்து அவரை நமஸ்கரித்தார்கள். அப்போது சுந்தரர் பரம சுத்தமான மனசோடு இவர்களை என் புத்திரிகளாக ஏற்றுக்கொள்கிறேன் என்றே சொன்னார். இதற்கு அகச்சான்றாக அவ்வூரிலே பாடிய பதிகத்தில் தம்மை சிங்கடியப்பன் என்றே சொல்லிக் கொள்கிறார். இன்னொரு ஆங்கிளில் கோணத்தில் சொல்கிறேன். மகான்களுடைய சரித்திரம், வாழ்க்கை வரலாறு என்பதில் வெளியிலே நடக்கிற சம்பவங்களை பார்க்கிறோம். அந்த சம்பவங்கள் அவர்கள் மனசை எப்படி தொட்டது, தொட்டதா தொடாமலே இருந்ததா என்றும் பார்க்கிறோம். ஆனால் இதற்கெல்லாம் உள்ளே அவர்களுடைய ஹிருதய அந்தரங்கம் எப்படி இருந்தது என்று தெரிந்தால்தான் அவர்களுடைய உண்மையான பெருமை தெரியும். அது இந்த வெளி வாழ்க்கையில் தெரியாது. தெரிந்தாலும் கொஞ்சம் ஏதோ லேசாகத்தான் தெரியும். பின்னே அவர்களுடைய அந்தரங்கம், உயிர் நிலையான பண்பு எதிலே தெரியும் என்றால் அவர்கள் தங்களுடைய அந்தராத்மாவிலிருந்து பொங்கி வருவதாக அருள் வேகத்தில் எழுதி வைத்திருக்கிறார்களே, அந்த நூல்களில் பாடி வைத்திருக்கிறார்களே, அந்த பாட்டுக்களில்தான் தெரியும். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வெளி வாழ்க்கை எப்படி வேணுமானால் இருக்கட்டும், அவருடைய உள்மனஸ் அந்தரங்கம் எப்படி இருந்தது என்றால் அதற்கு அவருடைய பாடல்களைத்தான் பார்க்க வேண்டும். இப்படியும் ஒரு உத்தமமான பக்தியா என்று நாம் குழைந்து போகிற மாதிரி அவர் தேவாரம் பாடியிருக்கிறார். எத்தனையோ நூற்றாண்டுகளாக எத்தனையோ தலைமுறைகளை இப்படி குழைத்து வருகிறவர் பரம பக்த சிகாமணியாகத்தான் இருந்திருக்க வேண்டுமென்று நாம் புரிந்து கொள்ளாவிட்டால் நம்மை விட அசடு இல்லை என்றே அர்த்தம்.
அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே, அத்தா உனக்காளாய் உனை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே என்று இப்படி அநேகம் நம்முடைய கருங்கல் மனசையும் நெகிழச் செய்கிற மாதிரி பாடி வைத்திருப்பவரை பற்றி அபச்சாரமாக நினைத்துவிடப்படாது. ஈஸ்வரனையே ஏவினார் ஏசினார் என்றால் அதுவும் அவன் எவ்வளவு சௌலபியன் என்று காட்டுவதற்காகத்தான். அவனே தன்னை வழிபடுவதிலுள்ள பல மார்க்கங்களில் இவரை சகா மார்க்கத்தில் சிநேகிதனாக பழக வைத்ததால்தான் அவனிடம் உரிமையோடு சண்டை கூட போட்டார். தம்பிரான் தோழர் என்றே அவருக்கு ஒரு பேர். சாக்ஷாத் ஈஸ்வரனிடம் இப்படி வன் தொண்டராக இருந்த அவரே தானே அவனுடைய அடியார்களான 63 தம்மை அடியேன் அடியேன் என்று ஒரே அடக்கமாக தெரிவித்து கொண்டு நமஸ்காரம் பண்ணி திருத்தொண்ட தொகை பாடியிருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.